பாலக்கோடு அருகே கன்சால்பைல் அரசு நடுநிலைப் பள்ளியில் 17 மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம். எம்எல்ஏ கே பி அன்பழகன் மருத்துவமனையில் ஆய்வு. பள்ளியில் வழங்கிய மதிய உணவுக்கு பிறகு மாணவர்களுக்கு திடீர் உடல்நல பாதிப்புகள். சரியான சிகிச்சை வழங்க எம்எல்ஏ வலியுறுத்தல். பாலக்கோடு அருகே கன்சால்பைல் கிராம அரசு பள்ளியில் 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியில் வழங்கப்பட்ட மதிய உணவுக்கு பிறகு 17 மாணவர்களுக்கும் வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்டது. பெற்றோர்கள் உடனே மாணவர்களை பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மாணவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக 3 மாணவர்களை தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் கே பி அன்பழகன் மருத்துவமனைக்கு நேரில் சென்று மாணவர்களின் உடல்நிலையை கேட்டறிந்து தேவையான சிகிச்சைகள் வழங்க மருத்துவர்களிடம் வலியுறுத்தினார்.